வணக்கம். செங்கம் சுற்றுவட்டார பகுதிகளில் 100 நாள் வேலை திட்டத்தால் பாதிக்கப்படும் விவசாயம். தனி ஆளாய் நெல் நடவு செய்யும் பெண் விவசாயி. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மற்றும் அதன் சுற்றியுள்ள வட்டார பகுதிகள் பெருமளவு விவசாயத்தையே நம்பியுள்ள பகுதியாகும். இந்த ஆண்டு ஆடி மாதத்தில் அதிக அளவு மழை பெய்ததால் செங்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள விவசாயிகள் தங்களது விவசாய நிலங்களில் சம்பா நெல் நடவு செய்ய ஆர்வம் காட்டி வந்தனர். இதனால் ஆடி மாதத்தில் சம்பா நெல் நடவு செய்ய விதைகள் விடப்பட்டு தற்பொழுது நடவு செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த நிலையில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு கீழ் நடைபெறும் 100 நாள் வேலைக்கு பெரும்பாலானோர் சென்று விடுவதால் நெல் நடவு செய்ய கூலி வேலை ஆட்கள் கிடைக்காமல் விவசாயம் பெருமளவு பாதிப்படைந்துள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதனால் விவசாய நிலங்களில் தன்னந்தனியாக நெல் நடவு செய்யும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக செங்கம் அடுத்த அந்தனூர் பகுதியைச் சேர்ந்த பெண் விவசாயி காமாட்சி வருத்தம் தெரிவிக்கின்றார். தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் நடைபெறும் 100 நாள் வேலை திட்டத்தில் ஆட்கள் தேர்வு செய்து விவசாய பணியில் ஈடுபடுத்தினால் கூலி ஆட்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது விவசாயம் செழிக்கும் எனவும் நம்பிக்கை தெரிவிக்கின்றார் அந்த பெண் விவசாயி. தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் T.குருபரன் மற்றும் ஐயம்மாள்.